அஞ்சூர் ஜெகதேவி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் 12-ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி டி மதியழகன் எம்எல்ஏ துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பர்கூர் வட்டம் அஞ்சூர் ஜெகதேவி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ஜேசி சுப்பு என்கின்ற சுப்பிரமணி 5ஆம் ஆண்டு நினைவாக மாபெரும் 12-ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி ஜேஎஸ் ராஜ் என்கின்ற ராஜதுரை ஏற்பாட்டில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பர்கூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எம் அறிஞர், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஜே கே கிருபாகரன் ஆகியோர் முன்னிலையில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான டி மதியழகன் கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டியை துவக்கி வைத்தார். இதில் பல்வேறு கிராமங்களிலிருந்து விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் வல்லரசு, அருண், சக்திவேல், சக்தி, பாலா, கைலாஸ், ஷாம், செல்வம், சரவணன், சக்தி, சாமி, குமரேசன் மற்றும் ஜெகதேவி ராஜ் பிரதர்ஸ் கிரிக்கெட் போட்டிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.